திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சின்னாளப்பட்டி சிறப்பு நிலை பேரூராட்சியில் டிசம்பர் ஆறாம் தேதி புரட்சியாளர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி எட்டாவது வீர வணக்க நாளை முன்னிட்டு ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஆ. தண்டபாணி தலைமையில் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் தா. பாண்டி முன்னிலை வகித்தார். தொப்பம்பட்டி கிளை செயலாளர் முத்துமணிகண்டன், முத்தம்பட்டி கிளை, அம்பாத்துறை கிளை, சின்னாளப்பட்டி கிளை முகாம் பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம். தாத்தா இரட்டைமலை சீனிவாசனுக்கு எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.